தமிழகத்தில் பெய்த மழையால் பல ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூரில் 4 மணி நேரம் நீடித்த மழையால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி, குடவாசல், நன்னிலம் உள்ளிட்ட பகுதிகளில் 4 மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த மழையால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. திருவாரூரில் பெய்த மழையால் பேருந்து நிலையம், சாலைகள் என பெரும்பாலான பகுதிகள் முழங்கால் அளவுக்கு தண்ணீர் தேங்கியது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். பள்ளி முடிந்து வீடு திரும்பிய மாணவர்களும் அவதிக்குள்ளாகினர். பேருந்து நிலையம் மற்றும் சாலைகளில் தேங்கிய நீரை வெளியேற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
இது வரைக்கும் பெஞ்ச மழையில் வந்து ஸ்கூல் விட்டு எல்லா பிள்ளைங்களும் தொப்பரையாக நனைஞ்சு போயிட்டுருக்கு. அது பேருந்து நிலையத்தில் உள்ளேயே வர முடியல. முழங்காலுக்கு மேலே தண்ணி, உள்ள இருசக்கர வாகனம் உள்ளே நுழையவே முடியல. சாக்கடையும் தண்ணியுமா கலந்து ஓடுது. ரொம்ப பயமாக இருக்குது. தொற்று நோய் வருமோ அப்படிங்கிற பயமாக இருக்குது.
திருப்பி இப்போ வந்து நாங்கள் ஸ்கூலில் போய் ஆஃப்டர்நூன் ஒரு 2 ஹவர்ஸில் திரும்பியும் மேகம்லாம் இருட்டிக்கிட்டு அப்படியே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு ஆஃப்டர்நூன் விட்டுருவோம் பார்த்தாங்க. சரின்னு விடலை. மழை விட்டுட்டே இருந்ததுனால எங்கள் ஸ்கூல் ஃபுல்லாக கால் அளவுக்கு தண்ணி நின்றுச்சு. யாரும் வெளியில் போக முடியல. கேர்ள்ஸ்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களாம் எப்படி வெளியில் போகணும்னு தெரியல. ஸ்கூலுக்குள்ளே கொண்டு வந்து வேன்லாம் விட்டுக்கிறாங்க. சின்ன பசங்கள்லாம் எப்படி வெளியே போகிறாங்கன்னே தெரியல. முட்டி அளவுக்கு தண்ணி நிற்கிது.
வந்தவாசி அருகே பெரிய ஏரியில் உடைப்பு ஏற்பட்டு 300 ஏக்கர் நெற்பயிர்கள் நாசமடையும் நிலை உருவாகியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் மகமாய் திருமணி கிராமத்தில் உள்ள பெரிய ஏரியில் 20 நாட்களுக்கு முன்னர் கசிவு ஏற்பட்டதை அடுத்து கசிவை சரி செய்யுமாறு முறையிட்டும் அதிகாரிகளின் அலட்சிய போக்கால் தற்போது ஏரி உடைந்து விட்டதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர். இதனால் 100க்கும் மேற்பட்ட விளைநிலங்கள் தண்ணீர் புகுந்து விட்டதாக கவலை தெரிவித்த விவசாயிகள் பாதிக்கப்பட்ட நிலங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். விழுப்புரத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் பாரபட்சம் காட்டுவதாக கூறி பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். சாலாமேடு பகுதியைச் சேர்ந்த பெண்கள் குடும்ப அட்டைகளை கையில் ஏந்தியபடி நிவாரணம் வழங்க வேண்டும் என முழக்கங்களை எழுப்பினர். ஆளுங்கட்சியினருக்கு மட்டும் நிவாரணம் வழங்கப்படுவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டினர். இதேபோன்று பேரங்கியூர் கிராம மக்களும் நிவாரணம் கேட்டு ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
தாகரம்மா 28வது வார்டு. எந்த பொருளும் வந்து பாக்குறாங்க. நிலம் பூரா வெள்ளப்பழா போயிட்டு கூரை வீடு பூரா அமுங்கி போச்சு. அதாவது பிள்ளைகளை வச்சுன்னு தாது கிழங்கு இருக்கிறவங்களுக்கு பார்த்து பார்த்து கொடுக்குறாங்க. எங்க ஊர்ல எதுவும் தரமாட்டுறாங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து 3 மனு கொடுக்குறோம். 3 மனுவுக்கு எங்க மாதிரியே கிடையாது. இப்போ கலெக்டர்கிட்ட போறோம். அந்த ஐயா என்ன சொல்றாரோ அதை கேட்குறோம். எங்க ஊர்ல வந்து பார்த்து அவங்க எதா இருந்தாலும் செய்யிட்டு ஏழை மக்களுக்கு கொடுங்க, பணக்காரங்களுக்கு கொடுக்க தேவையில்லை. ஏழை மக்களுக்கு கொடுத்து அவங்க நிலைமையை பார்த்து அவங்களுக்கு உதவி செய்யுங்க.
விழுப்புரம் மாவட்டம் கல்வராயன் மலை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை காரணமாக 30,000 ஏக்கரில் பயிரிடப்பட்ட மரவள்ளி கிழங்குகள் அழுகிவிட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். அரசு நிவாரண கணக்கெடுப்பில் மரவள்ளி பயிர் இல்லை என குறை கூறிய விவசாயிகள் அழுகிய மரவள்ளி கிழங்குடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் முழக்கமிட்டனர்.
எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30,000 ஏக்கரில் மரவள்ளி வந்து அறுவடைக்கு தயாராக இருந்த மரவள்ளி இந்த கடுமையான ஒரு மாத கால மழையினால் அழுகி போச்சு. அந்த மரவள்ளியை வெளியே எடுத்து போகிறது கூட காசு இல்லாமல் நாங்கள் ரொம்ப தவிக்கிறோம். அதனால் அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து எந்த அதிகாரிகளும் வந்து இது வரைக்கும் என்ன நிலவரங்கிறதே அங்கே வந்து பார்க்கல. ஏன்னா மரவள்ளிக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 20,000 ரூபா நாங்கள் வந்து இழப்பீடு வேணும்னு சொல்லி கேட்குறோம்.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் 500 ஏக்கரில் பயிரிடப்பட்ட வெங்காய பயிர்கள் அழுகி சேதமடைந்தன. இதனால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இழப்பை சந்தித்தவர்களுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குன்னூரில் பெய்த மழையால் 20,000 ஏக்கரில் பசுந்தேயிலை உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழை மற்றும் மேகமூட்டத்தால் தேயிலை செடிகளில் கொப்பள நோய் பாதித்துள்ளது. இதனால் பசுந்தேயிலை வரத்து குறைந்ததன் காரணமாக தொழிற்சாலையில் தேயிலை உற்பத்தியும் பாதிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வரும் உறைபனியால் தேயிலை விவசாயம் மேலும் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதால் மானியம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மாதமாக அடித்த பருவமழைனாலையும் வெள்ளத்தினாலையும் பூமியில் ஈரம் ஏற்பட்டிருந்தால் கூட வெயில் இல்லாதனால மேகட்டத்தினால நிறைய தேயிலை தோட்டங்களுக்கு வந்து கொப்பள நோய் வந்திருக்கு. அதனால் பெருத்த வந்து பயிர் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. மறுபடியும் இந்த ஈரம் இருக்கிறதுனால அடுத்த 2 மாதத்தில் பனி விழுகிறதுனால அதனால் உடனே வருமானம் கிடைக்கிற வாய்ப்பு இல்லை. அதனால் நீலகிரி மாவட்ட சிறு விவசாயிகளுக்கு இந்த நஷ்டத்தை ஈடுபடுத்த அரசாங்கம் வந்து ஏதாவது நிவாரணம் கொடுத்த உதவி வழங்கி அவங்களுக்கு பயிர் விளைச்சலுக்கு உண்டான நஷ்டத்துக்கு மானியம் கொடுத்தா நல்லாயிருக்கும் கேட்டு.